வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. இந்த பதிவை ஆடி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி வாராகியுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் நன்னு அகண்ட நாம ஜபமும் ஒரு அணையாத ஜோதி வழிபாடு நான் பண்ண சொல்லியிருக்கேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாம ஜபம் என்பது ஒரு இரவு மணி, இந்த ஜோதி வழிபாடுமே சரி, சாயங்காலம் மாலை ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்குள்ளே அந்த இரவு நேரத்தில் பண்ணும்போது ஒரு பெரிய பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் செய்யலாமா வேணாவா? நான்வெஜ்ஜு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, நீங்கள் என்னன்னாலும் சாப்பிட்டுக்கோங்க. ஸோ அது விஷயம் கிடையாது. அதே மாதிரி பீரியட்ஸ் டயத்தில் நாங்கள் இதை பண்ண முடியுமா? லெவன் லெவன் டேஸுங்கிறது கண்டினியூஸாக பண்ண சொல்லியிருக்கீங்களே, இது கஷ்டமாச்சே. இந்த தீபமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பூஜை ரூமில் ஏற்றினாலும் ஓகே தான், இல்லைனா நீங்கள் ஹாலில் வச்சு கூட ஏற்றலாம். சப்போஸ் பீரியட்ஸ் இருக்கவங்க நீங்கள் பண்ணலனா கூட உங்கள் வீடுகளில் உள்ளவர்களை கொண்டு அந்த ஜோதி வழிபாடு பண்ணுங்கள். ஸ்லோகம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் தாராளமாக நான்வெஜ் சாப்பிடும்போது பீரியட்ஸ் டயத்து எல்லா டைமும் பண்ணலாம். இன்னொன்று, husband and wife physical contact பற்றி கேட்குறீங்க, அதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாத ஒரு எளிமையான பூஜை. ஆனால் இந்த அகண்ட ஒரு நாம ஜபம் இம்பார்ட்டன்ட். ஜோதி வந்து அது முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது எல்லா வீடுகளிலும் அந்த தீபம் வந்து எரியட்டும். முடிந்தவர்கள் வீட்டில் இருக்கேன், எனக்கு வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டினியூஸாக அணையாமல் அந்த தீபத்தை பதினோரு நாள் வந்து ஏற்றுனீங்கன்னா இன்னுமே ஒரு பெரிய பாசிட்டிவ் நமக்கு கிடச்சிரும். சரிங்களா? முக்கியமாக வந்து இந்த ஸ்லோகம் ஸ்லோகத்தோட கவுண்ட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு லெவன் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு அப்டேட் பண்ணுங்கள் எவ்வளோ ஸ்லோகம் சொல்லி. இப்போ வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேர் ஒரு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு நூற்றி எட்டு சொன்னால் கூட எவ்ரிடே அது ஃபோர் ஹண்ட்ரட் ஆகிடும், into multiple by eleven days. So அதை எழுதுங்க. ஒருத்தர் சொல்கிற ஸ்லோகம் இன்னொருத்தர் சொல்கிற ஸ்லோகம் எல்லாமே கவுண்டபிள் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டில் இவ்வளோ நாம ஜபம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் பாக்ஸ் கொடுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி. டோட்டலாக சில லட்சங்கள் வரும்போது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ். முக்கியமான விஷயம், இந்த இரண்டு வழிபாடு மூலமாக உங்கள் வீடுகளுக்கு வாராகி வந்துடுவாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அந்த ஸ்லோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். I'm cream ஸ்ரீம் நமோ வராகி டண்டாயை ஸ்வாஹா. I'm cream ஸ்ரீம் நமோ வாராகி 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 டண்டாயை ஸ்வாஹா. I'm cream.